குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
ஊர் பொதுமக்கள் உதவியுடன் அவர்களோட ஆதரவுடன் இந்த விழா நடைபெற்று வருகிறது. அவர் சம்பாதித்த சொத்தினை சரிசமமாக பிரித்து பக்காவாக டாக்குமெண்ட் செய்து கொடுத்திருக்கிறார். குடும்பத்தினர் மட்டுமல்ல, இந்த கிராமத்தினர் அனைவரும் அவர் மேல் வைத்துள்ள அந்த மதிப்பு தான் காரணம். நாங்கள் இப்பொழுது 6வது தலைமுறை இந்த விழாவை நடத்தி கொண்டு வருகிறோம்.
நீலகிரி மாவட்டம் உதகை ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்டது மேல்கெலவட்டி கிராமம். இந்த பகுதியில் வசித்து வந்தவர் ஜோகி மேஸ்திரி. பிரபலமான கட்டிட வடிவமைப்பாளரான இவர் ஆங்கிலேயர் காலத்தில் பல்வேறு கட்டிடங்களை திறமையாக கட்டியிருக்கிறார். ஆங்கிலேயர்களின் பாராட்டுகளை பெற்ற ஜோகி மேஸ்திரி உதகையின் முதல் கட்டிடமான கல்பங்களா கட்டும் பணியிலும் பணியாற்றியுள்ளார். அந்த கல்பங்களா முகப்பில் உள்ள கல்வெட்டிலும் இவரது பெயர் இடம்பெற்றுள்ளது. தனது குடும்பத்தினர் மற்றும் ஊர் மக்களுடன் அன்பாக பழகி வந்த ஜோகி மேஸ்திரி வயது மூப்பு காரணமாக இறந்துவிட்டார். ஆனால் அவரது அடுத்த தலைமுறையும் உறவினர்களும் சேர்ந்து ஜோகி மேஸ்திரியின் நினைவை போற்றும் வகையில் மேல்கலவெட்டி கிராமத்தின் நடுவில் அவருக்கு கோவில் கட்டி சிலை வைத்து சிறப்பு பூசைகள் செய்து வழிபட்டு வருகின்றனர். அந்த வகையில் ஜோகி மேஸ்திரியின் 117வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திருவிளக்கு பூஜைகள் நடைபெற்றது. ஊர் மக்கள், உறவினர்கள் என அனைவரும் சேர்ந்து கொண்டு ஜோகி மேஸ்திரியின் சிலைக்கு மாலைகள் அணிவித்து பூஜைகள் செய்து வழிபட்டனர். 117 ஆண்டுகளாக தொடர்ந்து தாத்தாவுக்கு சிலை வைத்து வழிபட்ட பேரன்கள், பேத்திகள், உறவினர்களின் இந்த செயல் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து ஜோகி மேஸ்திரியின் சந்ததியர் கூறுகையில், எங்கள் மனதில் வாழும் எங்கள் தாத்தாவுக்கு தத்ரூபமாக சிலை வடிவமைத்து எங்கள் தோட்டத்தில் பிரதிஷ்டை செய்து கோவில் கட்டி வழிபடுகிறோம். குடும்பத்தில் உள்ள மூத்தவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாகவும் வருங்காலத்தில் இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு முதியோரின் அரவணைப்பு, அன்பு, பாசம், பரிவு போன்றவை கிடைப்பதற்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலும் எங்கள் முன்னோருக்கு கோவில் கட்டி சிலை வைத்து வழிபட்டு வருகிறோம். எங்கள் குடும்பம் மிகப்பெரிய குடும்பம். ஒவ்வொரு முக்கிய நிகழ்வின் போதும் அனைவரும் தாத்தா சிலையை வணங்கி செல்வதால் அவரது தெய்வீக ஆசி கிடைத்தது போன்ற உணர்வு ஏற்படுகிறது. இந்த சிலையை பார்க்க பார்க்க தாத்தா அருகில் இருப்பதாகவே உணர்கிறோம் என்றனர். தாத்தாவுக்கு கோவில் கட்டி 117 ஆண்டுகளாக 5 தலைமுறைகளாக சிறப்பு பூசைகள், அன்னதானம் என அமர்க்களப்படுத்தும் பேரன் பேத்திகளின் பாசம் நீலகிரியின் நெகிழ்ச்சி நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது.
மேற்படி சொன்னோம் என்றால் தாத்தா அவர்கள் ஊட்டி நிர்மலா ஸ்கூல் அருகில் உள்ள
பேசுங்க பேசுங்க பேசுங்க. நான் இப்போ.
ஊட்டி ஃபிங்கர் போஸ்ட் அதில் தான் அதிகமாக இருப்பார். அங்கிருந்து நீலகிரி சம்பந்தப்பட்ட சில கான்ட்ராக்ட் வேலைகளெல்லாம் எடுத்து பார்த்து, அது செலிவன் ஜான் செலிவன் பீரியடிலிருந்து அவர் இதெல்லாம் பார்த்திருக்கிறார். அந்த காலத்திலிருந்தே அவர் சம்பாதித்த சொத்திலே தன்னுடைய குழந்தைகள் 5 ஆண்கள் ஒரு பெண் 6 அறுவருக்கும் சரிசமமாக சொத்துக்களை பிரித்து கொடுத்திருக்கிறார். இது ஒரு பெரிய காரியம் என்று தான் நாங்கள் இப்போது நினைக்கிறோம். அவருக்கு பிறந்த 5 ஆண் குழந்தைகளுக்கும் கூட பிறந்த ஒரு பெண் குழந்தைக்கும் அவர் சம்பாதித்த சொத்தினை சரிசமமாக பிரித்து பக்காவாக டாக்குமெண்ட் செய்து கொடுத்திருக்கிறார். மேலும் அந்த காலத்திலேயே கவர்மெண்ட்டுக்கு சேர வேண்டிய வரிகளை தவறாமல் செலுத்தி கொண்டு வந்திருக்கிறார். இந்த குடும்பத்தினர் வாழ்வதற்கும் வளர்வதற்கும் குடும்பத்தினர் மட்டுமல்ல, இந்த கிராமத்தினர் அனைவரும் அவர் மேல் வைத்துள்ள அந்த மதிப்பு தான் காரணம். இன்னும் இதோ கிட்டத்தட்ட 107 ஆண்டுகளாக வரிசை வரிசையாக நாங்கள் இப்பொழுது 6வது தலைமுறை இந்த விழாவை நடத்தி கொண்டு வருகிறோம். 6வது தலைமுறையாக நடத்தி கொண்டு வருவது எங்களில் அனைவரும் அதை ஒத்துழைத்து இதை செய்கிறோம். இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் எங்களது தங்கைமார்கள், அக்காமார்கள், பக்கத்தூருக்கு அவர்கள் திருமணம் சென்று இருந்த போதிலும் கூட இந்த விழாவிற்கு தவறாமல் கலந்து கொண்டு எங்களை சிறப்பித்து வருகிறார்கள் பெண்கள் அனைவரும். அந்த குழந்தைகளுக்கும் கூட அக்காக்களுக்கும் கூட நாங்கள் நன்றி செலுத்திக் கொண்டிருக்கிறோம். இது ஒரு விழா அனைவருக்கும் சிறப்பான விழாவாக இருக்க இன்னைக்கு நீங்கள் வந்து இந்த பேட்டி எடுப்பதும் கூட அந்த தாத்தாவின் அருள்தான் என்று நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் இதை எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் வந்து இந்த பேட்டி எடுப்பீர்கள். நாங்கள் அதை இதுவரைக்கும் அதை பற்றி நினைக்கவும் இல்லை. ஆனால் நீங்களாக வந்து எங்களுக்கு இந்த ஒரு மாபெரும் வந்து ஒரு மதிப்பினை கொடுத்தது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam-த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.